உசிலம்பட்டி நகராட்சி குப்பைகளை தீ வைப்பதை தடுக்க கோரிக்கை. உசிலம்பட்டி நகராட்சி பகுதியில் உள்ள குப்பை கிடங்கில் குப்பைகளை தீ வைப்பதையும் சாலையில் மற்றும் வார்டு பகுதியில் குப்பைகளை சேகரித்து சுகாதார பணியாளர்கள் தீ வைப்பதை தடுக்க கோரி நகராட்சி ஆணையாளரிடம் மனு கொடுக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி பகுதியில் உள்ள இருபத்து நான்கு வார்டுகளில் உள்ள குப்பைகளை சுகாதார பணியாளர்கள் வீடுகளில் குப்பைகளை வாங்கி பேரையூர் சாலையில் உள்ள மின் மயானம் அருகே குப்பை கிடங்கில் தரம் பிரித்து வருகின்றனர். மேலும் பேரையூர் சாலை பண்ணப்பட்டி குப்பை கிடங்கில் தீ வைப்பதால் அடிக்கடி விபத்து மற்றும் சுகாதாரக்கேடு வருவதாக கூறி மதுரை மாவட்டம் சார்பாக தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மாநில தலைவர் டாக்டர் பால்பர்னபாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க மதுரை மாவட்ட தலைவர் பொன் ஆதிசேடன், மாவட்ட செயலாளர் கு ரமேஷ், மாவட்ட பொருளாளர் சின்னகொடி, மாவட்ட இணைய செயலாளர் வழக்கறிஞர் ஜெய தமிழ்செல்வி, மாவட்ட துணைத் தலைவர் மு ஜெகதீசன், மாவட்ட துணை செயலாளர் திருலோகநாதன், வழக்கறிஞர் விஜயகுமார் மற்றும் பொதுமக்கள் நகராட்சி ஆணையாளர் சக்திவேல் இடமும் சுகாதார ஆய்வாளர் சிவக்குமாரிடமும் மனுக்கள் கொடுக்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட நகராட்சி ஆணையாளர் சக்திவேல் ஒரு வாரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
எடுத்தாலும் தரம் பிரித்து எடுத்து அதனுடைய வந்து நாங்கள் ஆர்சிசி இருக்குது, எம்சிசியில் ப்ராசஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு கழிவுமே எஸ்ஐ உட்காருங்க, ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக பிரித்து தான் வேலை செஞ்சிகிட்ருப்போம். இதுதான் நகராட்சியினுடைய நடைமுறை. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சில இந்த குப்பை பொருட்கள்லாம் வராங்க இல்லையா, இந்த சின்ன சின்ன அவங்க வர்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பிளாஸ்டிக்காக இரும்புக்காக அவங்களுடைய இதுக்காக பற்ற வச்சு அதில் இருக்கிற இதை பொறுக்கிறதுக்காக வந்து பற்ற வச்சுட்டு போயிடுவாங்க மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்தால் நாங்கள் போய் அதை இது பண்ணிவிட்டு நாங்கள் வார்ன் பண்ணியிருக்கிறோம் ரெண்டு மூணு பேரை. ஸோ இனிமேல் அதை நடக்காமல் பார்த்துக்கலாம். எஸ்ஐ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. க்ளோஸாக எடுத்தாலும் தரம் பிரித்து எடுத்து அதனுடைய வந்து நாங்கள் ஆர்சிசி இருக்குது, எம்சிசியில் ப்ராசஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு கழிவுமே எஸ்ஐ உட்காருங்க, ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக பிரித்து தான் வேலை செஞ்சிகிட்ருப்போம். இதுதான் நகராட்சியினுடைய நடைமுறை. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சில இந்த குப்பை பொருட்கள்லாம் வராங்க இல்லையா, இந்த சின்ன சின்ன அவங்க வர்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பிளாஸ்டிக்காக இரும்புக்காக அவங்களுடைய இதுக்காக பற்ற வச்சு அதில் இருக்கிற இதை பொறுக்கிறதுக்காக வந்து பற்ற வச்சுட்டு போயிடுவாங்க மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்தால் நாங்கள் போய் அதை இது பண்ணிவிட்டு நாங்கள் வார்ன் பண்ணியிருக்கிறோம் ரெண்டு மூணு பேரை. ஸோ இனிமேல் அதை நடக்காமல் பார்த்துக்கலாம். எஸ்ஐ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. க்ளோஸாக.